16ஆம் நூற்றாண்டில் புதையல் பூமியாய் கொட்டி கிடந்த தமிழகம் எங்கே சென்றது அந்த தங்கம் எல்லாம்? ராஜராஜ சோழனுக்கும் அந்த தங்கத்திற்கும் இருக்கும் ஒற்றுமை. ஏன் தங்கத்தை மண்ணுக்கடியில் வைத்து பாதுகாத்தார்கள்? விஜயநகர அரசால் சூறையாடப்பட்ட தமிழகம், இது உண்மையா? இந்த வீடியோவில் புதையல்கள் பற்றியும் தமிழகத்தில் இன்னும் தேடப்பட்டு வரும் ரகசிய பொக்கிஷங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 400 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழகத்தை விஜயநகர் பேரரசு ஆட்சி புரிந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் சில பொக்கிஷங்கள் சின்ன சின்னதாக கிடைச்சிட்டு இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் பல பொக்கிஷங்கள் பலருக்கு கிடைச்சாலும் யாருக்கு கிடைக்குதோ அவங்க உரிமை கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய இடத்துல இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்த பொக்கிஷம் கிடைச்சாலும் அது அரசுக்கு தான் சொந்தம் அப்படின்ற ஒரு சட்டமும் இப்போ இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு சில பெர்சன்டேஜ் தான் கொடுப்பாங்க. வெள்ளைக்காரங்க நம்ம பூமியை ஆட்சி செய்யறதுக்கு முன்னாடி இந்தியா உலகத்திலே ஒரு செழிப்பான நாடா இருந்திருக்கு. அப்போ ஏகப்பட்ட பொக்கிஷங்கள் நம்ம ஊர்ல குவிஞ்சு கடந்திருக்கு. பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் ஒரு போர் நடந்திருக்கு. அது எதனாலனா ஒரு ரத்தின வாளும் ஆரத்துக்காக. என்ன நகைக்காக ஒரு போரா அப்படின்றது உங்க மனசுல எழக்கூடிய கேள்வியா இருக்கலாம். ஆனா இந்த போர் இந்திரனால் வழங்கப்பட்ட ரத்தின வாள் ஆரம் பாண்டியர்கள் வச்சுட்டு இருந்ததா ஒரு கதை இருக்கு. அது இந்திரனால வழங்கப்பட்டதான்னு தெரியாது. ஆனா பாண்டியர்கள் கிட்ட ரத்தினம் பொதிஞ்ச ஒரு வாளும் ஆரமும் இருந்திருக்கு. இதற்காக பல ராஜாக்கள் அவங்க கிட்ட போர் புரிஞ்சிருக்காங்க. பல பேர் தோத்து போய் தான் போயிருக்காங்க. அப்படி என்ன இருந்துச்சு அந்த வாளோட ரத்தினத்துல? அந்த வாளுக்கு அவ்வளோ பவர் இருந்துச்சா? அந்த வாள் வச்சுட்டு இருக்கிறவங்கள யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயமும் அந்த காலகட்டத்தில் பரவலாக ஒரு உண்மை இருந்துச்சு. இதை தெரிஞ்சுட்டு பல ராஜாக்கள் அவரை நோக்கி போர் புரிஞ்சாங்க. ஆனா யாராலையும் அந்த வாளை ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கும்போது அந்த நம்பிக்கை இன்னமும் அதிகமாச்சு. அந்த வாளை யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ராஜா அப்படின்ற ஒரு பேரும் அடைஞ்சாங்க. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜசிம்மா பாண்டியன் அப்படின்றவரால தான் இந்த ரத்தின வாளும் ஆரமும் பாண்டிய மன்னர்களோட பொறுப்புல இருந்திருக்கு. அந்த டைம் சோழர்களோட அரியணையில பராந்தக சோழன் தான் ஆட்சி புரிஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. இவருக்கும் பாண்டிய மன்னர்களுக்கும் ஒரு போர் நடக்குது. அந்த போர்ல பராந்தக சோழன் வெற்றியும் அடைகிறாரு. வெற்றி அடைஞ்சிட்டு அவருக்கு ஏமாற்றம் தான் கிடைக்குது. ஏன்னா போருக்கு முன்னாடியே அந்த ரத்தின வாளையும் ஆரத்தையும் அவரு ஸ்ரீலங்கால இருக்கிற ஒரு ராஜா கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஒப்படைச்சிட்டு தான் இந்த போருக்கே வராரு. தோத்ததுக்கு அப்புறமும் ஒரு பெரிய ஏமாற்றம் சோழர்களுக்கு இருந்திருக்கு. பராந்தக சோழரோட ஆட்சி முடியுது. ராஜராஜ சோழனோட ஆட்சி வருது. இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் சோழர்களுக்கு காத்திருக்கு. அந்த சமயம் இலங்கை மன்னன் ஐந்தாம் மகிந்தனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. மகிந்தன் தோத்து போயிட்டு காட்டுல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவங்களோட ஆளுங்களை திரட்டி திருப்பியும் ஒரு போர் புரிய வராரு. அந்த டைம் ராஜராஜ சோழன் இல்ல, அவருடைய பையன் ராஜேந்திர சோழன் தான் இருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய போர் நடக்குது. அந்த போர்லயும் சோழர்கள் தான் வெற்றி அடைகிறாங்க. ஆனா இந்த வாட்டி அவங்க தவற விட்ட அந்த ரத்தின வாளையும் ஆரத்தையும் கைப்பற்றுறாங்க. போர்ல ஜெயிச்சவனே சோழர்களுக்கு புரிய வருது, இந்த ரத்தினம் பொறிஞ்ச வாளும் ஆரமும் உண்மை அப்படின்ட்டு. ஆனா அது இந்திரன் கொடுத்ததா என்றது யாருக்குமே தெரியாது. அப்படி ஜெயிச்ச அந்த வாளையும் ஆரத்தையும் சோழர்கள் கண்டிப்பா ரொம்பவும் சேஃபா தான் வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்மளை ஆட்சி புரிந்த ஆங்கிலேயர்கள் பல அபூர்வ பொருட்களை இங்கிருந்து திருடிட்டு போயிருக்காங்க. அதை அவங்க புராண கதைகளுக்கு ஏற்ற மாதிரியும் அதோட வடிவத்தை மாத்தியும் பல விஷயங்கள் பண்ணியும் அவங்க பொருளா அதை உரிமை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல திரும்ப உங்களை சந்திக்கும் மாதிரி until then is bye from உங்கள் Saravanakumar. Tata, bye bye, take care.